மிடில் கிளாஸ் வந்து ரொம்ப ரசித்து பிடிச்சி பண்ண படம் அதுக்கு காரணம் அதோட கதை அண்ட் கதைக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்க அன்புராணின்னு சொல்லுவேன் தேங்க்யூ கிஷோர் வாய்ப்புக்கு ஏன்னா இதில் இந்த கேரக்டரில் நீங்கள் என்னை எப்படி வந்து கனெக்ட் பண்ணீங்கன்னு தெரியல பட் ஐம் கிரேட்ஃபுல் பிகாஸ் விஜய்க்கும் அன்புராணிக்கும் ரொம்ப கான்ட்ராஸ்ட் ரொம்ப தூரம் அது ஆனால் வந்து நம்ம இல்லாத ஒரு விஷயமாக மாறி நம்ம பார்க்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அதை ஸ்க்ரீனில் பார்க்கறது தான் பெரிய ஹை அண்ட் அது இந்த படம் எனக்கு கொடுத்துருக்கு அதை மிஸ் பண்ணாமல் பண்ணதுக்கு எனக்கு தான் நான் பேக் பண்ணிக்கணும் தேங்க்யூ அண்ட் என்னோட கோ ஸ்டார் கதை நாயகன் முனீஷ் கன்சால் உயிரிட்டு பண்ண சொல்கிறேன் இந்த கேரக்டர் பொறுத்த வரைக்கும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேன் ரொம்ப யதார்த்தமான ஒரு தோற்றம் நல்லா நடிக்கக்கூடிய ஒரு ஆள் தேவை அதுக்கு உங்களை தவிர வேறு யாரும் பொருத்தமாக இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல அவ்வளோ நல்லா பண்ணியிருக்கீங்க அவ்வளோ வாழ்ந்திருக்கீங்கன்னு சொல்லுவேன் உங்கள் கூட நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் காஸ்ட் அண்ட் குரூ இந்த படத்தில் சம்மந்தப்பட்ட எல்லாருமே அவங்களோட பாட்டை பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க அதனால தான் வந்து வி ஹவ் அபின் ஹியர் ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஐ மீன் வாழ்த்துக்கள் அண்ட் ஆஃப்கோர்ஸ் நாங்கள் நினச்சதை விட சிறப்பாக படம் நம்பது சிறப்பான இடத்துல வந்து இப்போ இருக்குது இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்கள் ப்ரொடியூசர் ஆர் பாபு சாரோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் காரணம்னு நான் ரொம்ப நம்புகிறேன் அண்ட் அவர் விட்ட இடத்துலேருந்து அதே பேஷனோட அதே வந்து அந்த நெகசியை வந்து முன்னே எடுத்துகிட்டு போகிற தேவன் துரைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இன்னும் பெரிய இடத்துக்கு நீங்கள் போகணும் அண்ட் ஆஃப்கோர்ஸ் இந்த படம் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வருது உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும் அதில் எந்த டவுட்டுமே இல்லை படத்தை போய் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ